எதிர்பார்க்கல நான் இப்படி ஒரு செக்கை உனக்கு வைப்பேன்னு சொல்லிட்டு நீ எதிர்பார்க்கல. இப்படி வந்து நம்ம இந்தியா அமெரிக்கா பார்த்து சொல்ற மாதிரி தான் நம்ம இந்தியா ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் டேரிஃப் போட்டு ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்காதீங்கன்னு சொல்லி பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அன்பா சொல்லி பார்த்துட்டாங்க. நம்ம எதுலையுமே கேட்காம நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்க தான்ப்பா செய்வோம், எங்களோட மக்களுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு தொடர்ந்து கச்சா எண்ணெயை வாங்கிட்டே தாங்க வந்துகிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது நம்ம இந்தியாவோட டெலிகேஷன் குரூப் ஒன்று அமெரிக்காவுக்கு போய் அங்க ஒரு முக்கியமான மீட்டிங் வந்து நடத்திருக்காங்க. அந்த மீட்டிங்ல நம்மளோட டெலிகேஷன் குரூப் வந்து என்ன ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறதா தகவல் வருது அப்படின்னா, அதாவது நீங்களும் எங்களை ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்காதீங்க வாங்காதீங்கன்னு சொல்றீங்க, சரி நாங்க வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத வந்து குறைச்சிக்கிறோம், ஆனா ஒரு கண்டிஷன், நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கல அப்படின்னா ஈரான் கிட்டையும் வெனிசுலா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்குவோம், நாங்க அவங்க கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நீங்க வந்து அலோவ் பண்ணணும், இந்த கண்டிஷனுக்கு நீங்க ஓகேனா சொல்லுங்க, நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத குறைச்சுக்கிறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த ரெக்வஸ்ட் பண்ணிருக்கிறதா இப்ப வந்து தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், அமெரிக்கா ரஷ்யா கிட்ட இருந்து தானேப்பா கச்சா எண்ணெய் வாங்க வேணாம்னு சொன்னாங்க, நம்ம வேற நாடு கிட்ட கச்சா எண்ணெய் வாங்க போறோம்னு சொன்னா அவங்க என்ன பண்ண போறாங்க, இது மூலமா நம்ம என்ன அமெரிக்காவுக்கு பெரிய செக் வச்சிருக்கோம் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. உண்மையிலே நம்ம அமெரிக்காவுக்கு பெரிய செக்கா வச்சுட்டோம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்ப அமெரிக்கா ரஷ்யா மேல சாங்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அமெரிக்காவோட சாங்ஷன்ஸ் லிஸ்ட்ல ரஷ்யா மட்டும் இல்லைங்க, அந்த லிஸ்ட்ல ஈரானும் இருக்காங்க, வெனிசுலாவும் வந்து இருக்காங்க. இப்ப இதனாலதான் நம்ம இந்தியா அமெரிக்காவுக்கு பெரிய செக்கா வச்சுப்புட்டோம். இதை பாருங்க, நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து கம்மியான விலையில கச்சா எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம், நீங்க ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. நீங்க சொல்ற மாதிரி நாங்க ரஷ்யா கிட்டே வாங்காம ஈரான் கிட்டே வாங்காம வெனிசுலா கிட்டே வாங்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், க்ரூட் ஆயிலோட ப்ரைஸ் குளோபல் லெவல்ல பயங்கரமா ஹைக் ஆயிரும். அப்ப எங்களுக்கு கம்மியான விலையில கச்சா எண்ணெய் கிடைக்காது. அதனால நாங்க ரஷ்யா கிட்ட வாங்கல அப்படின்னா ஈரான் கிட்டையும் வெனிசுலா கிட்டையும் வாங்குறதுக்கு நீங்க எங்களை வந்து அலோவ் பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சிருக்காங்க. இந்த ஐடியாவை போட்டு கொடுத்ததே நமக்கு அமெரிக்கா தாங்க. ஏன்னா அமெரிக்காவோட எனர்ஜி செக்ரட்டரி கிறிஸ் ரைட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது மட்டும்தாங்க பிரச்சனை, எங்களுக்கு இந்தியாவை தண்டிக்கணும் அப்படின்ற ஆசைலாம் இல்லை, இந்தியா வேற எந்த நாடு கிட்ட இருந்து வேணா கச்சா எண்ணெய் வாங்கிட்டு போட்டோம், ஆனா ரஷ்யா கிட்ட இருந்து மட்டும் கச்சா எண்ணெய் வாங்க வேணாங்க. ஏன்னா நாங்க ரஷ்யா உக்ரைன் போற முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், இந்தியா எங்களுக்கு இந்த உதவியை பண்ணா மட்டும் போதும் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப அதே விஷயத்தை தானே நாம வந்து திரும்ப சொல்றோம். நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கல, இந்த ரெண்டு நாடு கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்க விடுங்க, அப்ப எங்களுக்கு கம்மியான விலையில கச்சா எண்ணெய் கிடைச்சிரும் அப்படின்னு இப்ப அமெரிக்காவுக்கு நம்ம பெரிய செக்கா வச்சிருக்கோங்க. இப்ப இந்தியா சொன்னதை கேட்டவொடனே அமெரிக்காவுக்கு பயங்கரமா தலையே சுத்த ஆரம்பிச்சிருங்க. தேவையில்லாம இந்த இந்தியா கிட்ட சீண்டிட்டோமோ, நம்ம பாட்டுக்கு செவனேன்னு இருந்திருக்கலாமோ அப்படின்னு தாங்க இப்ப அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இல்ல இல்ல ஈரான் மேலேயும் நாங்க சாங்ஷன்ஸ் போட்டிருக்கோம், அவங்க கிட்டயும் நீங்க கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம இந்தியா அமெரிக்கா கிட்ட என்ன தெரியுமா கேட்பாங்க? சரிங்க பாஸ், நீங்க சொல்றதான் கரெக்டு, நீங்க சொல்ற மாதிரி நாங்க ரஷ்யாட்டையும் கச்சா எண்ணெய் வாங்கல, உலகத்துல எந்த நாடுகிட்டையும் நாங்க கச்சா எண்ணெய் வாங்கல, நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து அறுபத்தொன்பது டாலருக்கு நாங்க வந்து இவ்வளவு நாள் கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருந்தோம், நாங்க உங்களுக்கு ஒரு டாலர் கூடயே போட்டு கொடுக்குறோம், எழுபது டாலருக்கு எங்களுக்கு கச்சா எண்ணெய் கொடுத்துட்டு போங்க, நாங்க உங்ககிட்டயே வாங்கிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நம்ம அமெரிக்கா பார்த்து கேட்டுருவோங்க. அப்ப அமெரிக்கா என்ன பண்றேன்னு தெரியாம அவங்க பாட்டுக்கு பழுக்கு பழுக்குன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் கூடிய சீக்கிரத்துல நடக்க போகுது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அமெரிக்கா கிட்ட நம்ம இந்தியா வச்ச ரெக்வஸ்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.